வணக்கம். எட்டாவது நாள் Navaratri ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இவ்வளோ நாள் நல்ல நல்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணி காமிச்சோம் உங்களுக்கு. இப்போது இந்த ஒரு சிம்பிள் kalkandu paal எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. பேன் இந்த இது சூடான உடனே பால் ஊற்றுறேன் நான். Easy and simple and it's healthy. பால் நல்லா சூடாகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்துட்டு நான் கல்கண்டு போடுறேன். கல்கண்டு நல்லா கரைஞ்ச உடனே இந்த பாலில் நல்லா கரைஞ்சி கொஞ்சம் லேசாக திக்காக பால் நல்லா சுண்டின உடனே, பால் நல்லா சுண்ட உடனே, ஸோ கல்கண்டு கரைஞ்சி போச்சு. நல்லா குங்குமப்பூ போடுறேன் அதில். அது கூட கொஞ்சோண்டு ஏலக்காய். எப்பயுமே குங்குமப்பூ வந்துட்டு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு குங்குமப்பூ ஒரிஜினலாக இல்லையான்னு செக் பண்ணுறது எப்படி தெரியுமா உங்களுக்கு? பேசிக்கலி குங்குமப்பூ வந்துட்டு கரைஞ்சி போயிடணும், அந்த நூல் நூலாக நிற்கக்கூடாது. நூல் நூலாக இருந்தால் அது சிந்தட்டிக், அது டூப்ளிகேட்னு அர்த்தம். ஸோ ஒரிஜினல் குங்குமப்பூ வந்துட்டு நல்லா சுடு தண்ணியிலையோ சுடு பால்லையோ போட்டிங்கன்னா தேய்ச்சிங்கன்னா அப்படியே நல்லா மெல்ட் ஆகிடணும் அது அப்படியே நம்மளுக்கு. ஸோ குங்குமப்பூ கலர் லேசாக அப்படியே அழகாக நல்லா நல்ல மனம் நல்லா இருக்குது இந்த பாலில். கல்கண்டு, குங்குமப்பூ, ஏலக்காய் பாருங்கள், வெள்ளையான இருக்கிற பால் லேசாக எல்லோ கலரில் திரும்பிட்டு இருக்குது. ஸோ இந்த திராட்சையை போடுறேன் நான். ஸோ kalkandu paal ரெடி உங்களுக்கு.